கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் விசுவாசத்தின் மூலமாக வாழ்க்கையில் எப்படி வெற்றி மேல் வெற்றி அடைவது, நாம் நினைத்த காரியங்களை அடைவது, வரப்போற வருஷங்களில் நம் வாழ்நாட்களில் முழுவதும் வெற்றியாக வாழ்வதற்கு ஒரே காரியம் நாம் விசுவாசத்தை பயிற்சி இருப்பதுதான். விசுவாசம் என்றால் என்ன, அதை எப்படி வளர்த்து கொள்வது, அதன் மூலமாக கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து அதன் மூலமாக ஒரு வெற்றியை காண்பது, நமக்கு கண்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய காரியங்கள். ஒருவேளை வந்து ஆரோக்கிய குறைவாக இருக்கலாம், அந்த ஆரோக்கியத்திற்காக விசுவாசத்தை நாம் பயன்படுத்தலாம். ஒருவேளை கடன்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அந்த கடன்களை விடுதலை பெறுவதற்காக இந்த விசுவாசத்தின் மூலமாக நாம் எப்படி விடுதலை பெறுவது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். ஒருவேளை சமாதான குறைவு இருக்குது, குடும்பத்தில் சமாதான குறைவு இருக்குது என்று ஒருவேளை நீங்கள் உங்கள் உங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இந்த விசுவாசத்தின் மூலமாக தான் எல்லா காரியங்களுக்கும் தீர்வு காண முடியும். இன்னும் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வதற்காக, இப்போ நம்ம தொழில் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னும் என் தொழில் வந்து மென்மேலும் உயர்வதற்காக, நான் வேலை ஸ்தலத்தில் ப்ரொமோஷனுக்காக சிறப்பாக செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் மென்மேலும் உயரத்தக்கதாக, எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் இருக்கிற இடத்துல இல்லாமல் நாம் ஒரு வளரக்கூடிய ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு வேண்டும் அப்படின்னா நமக்கு வந்து அதற்கும் வந்து தேவை வந்து விசுவாசம்தான். அப்போ அந்த விசுவாசத்தை பற்றி நாம் அறிந்து கொண்டோம் என்றால், விசுவாசம் என்றால் என்ன, வேதத்தின் அடிப்படையிலே விசுவாசிப்பது என்றால் என்ன அப்படின்னு நம்ம அறிந்து கொண்டோம் என்றால், அதன் மூலமாக நாம் வந்து விசுவாசத்தை வளர்த்து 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 நமக்கு தேவையான காரியங்களை, நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய காரியங்களை, நம் மன விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு விசுவாசம் தான் ஒரே வழி உங்களுக்கு. அந்த விசுவாசம் என்றால் என்னன்றதுக்கு எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் படிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமாக இருக்கிறது. அப்ப ஒரு காரியத்திற்காக நாம் நம்புகிறோம், ஒரு காரியம் நமக்கு முன்பாக இருக்கிறது, அந்த காரியத்தை நாம் நம்புகிறோம். ஒருவேளை நம்மளுக்கு வந்து உடல்நிலை குறைவாக இருக்கு, நமக்கு சரீர சுகத்திற்காக அதை வந்து நாம் நம்புகிறோம். கிறிஸ்துவின் மூலமாக எனக்கு சரீர சுகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிலுவையின் மூலமாக எனக்கு வந்து சரீர சுகம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அதை நம்பி, அதை விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும், அதை எதை நம்புகிறோமோ அதை உறுதியாக பற்றி கொள்வது.
வெறும் நம்பிக்கை மாத்திரம் இருந்தால் அது வந்து எப்படின்னா, ஒருவேளை வெற்றி பெறலாம், அப்படி வெற்றி பெறாமல் போகலாம். ஒருவேளை சுகம் கிடைக்கலாம், சுகம் கிடைக்காம மட்டும் போகலாம். அதில் நாம் நம்புகிற காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த உறுதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது உங்களுக்கு. அந்த உறுதி அதுக்கு பிறகு காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. கண்களுக்கு தெரிய ஒரு தெரியாத ஒரு காரியம், அதாவது ஒரு காரியம் வந்து கண்களுக்கு தெரியல, நமக்கு சுகவீனமாக இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியம் தான் நம்மளுக்கு தேவை. அந்த ஆரோக்கியம் கண்களுக்கு தெரியல, காணப்படாதவர்களின் நிச்சயமாக இருக்கிறது. அந்த காணப்படாத அந்த ஆரோக்கியம் கண்டிப்பாக எனக்கு அந்த ஆரோக்கியம் வரும் என்று அந்த நிச்சயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நிச்சயமாக நம்புவது அதுதான் வந்து விசுவாசம். விசுவாசம் என்பது அது வந்து பார்த்தீங்கன்னா இறந்த காலத்தில் நடந்த ஒரு காரியம். நாம் ஒரு காரியத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், அந்த காரியம் ஏற்கனவே முடிந்து விட்டது என்று சொல்றதுதான் விசுவாசம். அது நம்ம கண்களுக்கு தெரியல, அதை கண்களுக்கு தெரியுமாறு கொண்டு வர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசம். அப்போ விசுவாசத்தின் மூலமாக தான் நம் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியும். அப்போ தான் நம்ம தேவனை சார்ந்து வாழ்கிறவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம் வந்து ஒரு விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து நாம் காமிக்க வேண்டும். உங்களுக்கு கிறிஸ்து நமக்குள்ளே இருந்து, இந்த வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நமக்குள்ளே இருந்து நமக்கு ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறார், நமக்கு ஒரு ஆலோசனையாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்மளுக்கு அவர் ஆலோசனை கர்த்தர். அப்போ அந்த ஆலோசனை வைத்து நாம் வாழ்க்கையில் முன்னேறுகிறவர்களாக இருக்கிறவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற காட்டிலும் நாம் வந்து ஒரு சிறந்த ஆளாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அப்படி இருந்தால் தான் அந்த விசுவாச வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறோம் நடத்தவங்களுக்கு. ஒரு ஆர்டினரியாக லைஃப்பை வந்து ஜஸ்ட் லைக் that வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு விசுவாசம் தேவையில்லை, அதுக்கு வந்து கிறிஸ்துவ வாழ்க்கையும் தேவையில்லை உங்களுக்கு. ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது, அவரை பற்றி கொண்டு அவரை சார்ந்து வாழும் பொழுது நாம் எக்ஸ்ட்ரானரியாக ஒரு தேவனை நாம் நம் மனதில் வைத்திருக்கிறோம். இந்த உருவாக்கினவரை நாம் சார்ந்து வாழ்கிறோம். நம்ம எதற்காக உருவாக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை அறிந்து கொண்டு அதை அடைவது தான் நம்முடைய காரிய லட்சியமாக இருக்கிறது உங்களுக்கு. அதை நோக்கி பிரயாணப்பட்டு அந்த விசுவாசத்தின் மூலமாக நாம் வந்து வாழ்க்கையில் தேவையான காரியங்களை நாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்போ அந்த விசுவாசம் வந்து எனக்கு இல்லை, எப்படி எனக்கு கிடைக்கும் என்று நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று போட்டிருக்கு. இந்த விசுவாசத்தை எப்படி நான் பெற்றுக்கொள்வது? எனக்கு தெரியுது விசுவாசத்தின் மூலமாக கிடைக்கும்னு தெரியுது, பட் நான் எப்படி அந்த விசுவாசத்தை வளர்த்து கொள்வது அப்படின்னா, விசுவாசம் கேள்வியினாலே வரக்கூடிய ஒரு காரியம். கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும் உங்களுக்கு.
தேவனுடைய வசனத்தை கேட்கும் பொழுது அதன் மூலமாக தான் விசுவாசம் வளருதுன்னு சொல்லி தே தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஸோ நம்ம கேட்கிறோம், கேட்டுக்கொண்டே இருக்கணும். வசனங்களை கேட்கணும். உங்களுக்கு பிரசங்கங்களை ஒரு நல்ல ஒரு பிரசங்கங்களை எடுத்து எடுத்து நம்ம கேட்கும் பொழுது, ஆல்ரெடி நம்ம வேதாகமத்தை வாசித்து நாம் வாசிப்பது நமக்கே கேட்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த விசுவாசம் வளரும் உங்களுக்கு. அப்போ அந்த விசுவாசத்தை வளர்த்து கொள்வதற்கு கேட்டுக்கொண்டே இருக்கணும், கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். கேள்வினால் வரும் என்று போடப்பட்டிருக்கு. அதுதான் வந்து விசுவாசத்தை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வழி. அந்த வழியை நாம் செய்வதற்கு எப்பொழுதும் அவருடைய வசனத்தை கேட்கிறவர்களாக இருக்க, கேட்டு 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 அதற்கு பிறகு நாம் கேட்கிறவர்களாக மாத்திரம் இல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். உங்களுக்கு அந்த விசுவாசம் எனக்கு இருக்கே, கர்த்தர் என்னோடு இருக்கிறான்னு சொல்லி முதல் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி நாம் எடுத்து வைக்கும் பொழுது அந்த நம்பிக்கையோடு, அந்த விசுவாசத்தோடு அந்த காரியத்தை நம்ம அணுகும் பொழுது கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும். என் கண்களுக்கு தெரியல, ஆவிக்குரிய கண்களுக்கு தெரியல, பட் அதை கர்த்தர் ஏற்கனவே எனக்கு ஆரோக்கிய சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். எனக்கு வந்து கடன்களை அடைத்திருக்கிறார், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுத்திருக்கிறார். ஐஸ்வ அதாவது சமாதானத்தின் ஆக்கினை தீர்ப்பு அவர் மேலே வந்திருக்கு, அதனால் நான் சமாதானத்தோடே கொண்டு போகப்படுவேன் அப்படின்னு சொல்லி அந்த நிச்சயம், எப்பொழுதும் ஒரு நிச்சயத்தோடு நம்ம வாழ்க்கையை அணுக வேண்டும். நமக்கு முன்பாக ஒரு நிச்சயமான ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை கண்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம், சில நேரம் ரொம்ப வருஷங்களாக அதை நம்ம காத்திருக்கலாம். அந்த காத்திருப்பு காலம் வந்து எப்படின்னா, அந்த விசுவாசத்தை நாம் முழுவதாக பெற்றுக்கொள்ளும் போது அந்த காரியம் நம்ம கண்களுக்கு முன்பாக தெரியுது உங்களுக்கு. அப்போ இந்த வெயிட்டிங் பீரியட் அதை வந்து நம்ம ஷார்டன் பண்ணோம் அப்படின்னா கேட்கிறதை நம்ம கூட்ட வேண்டும். உங்களுக்கு இயேசுவின் வார்த்தையை, வேதாகமத்தின் வார்த்தையை, அந்த வசனங்களை கேட்கிறத கூட்டணும் கூட்டணும் அப்படின்னா அந்த வெயிட்டிங் பீரியட் வந்து குறைஞ்சிடும் உங்களுக்கு. நம்ம வந்து அந்த விசுவாசத்தின் மூலமாக அந்த டைம் வெயிட்டிங் பீரியடை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கலாம் குறைச்சிக்கலாம். எப்பொழுது ஒரு காரியத்தின் மேல் முழுவதாக நம்மளுக்கு விசுவாசம் வருதோ அப்போ வந்து அந்த காரியம் நம்ம கண்களுக்கு முன்பாக வந்துடும் உங்களுக்கு. அதான் அந்த வெயிட்டிங் பீரியட். அது வந்து நாம் நமது நமது நாம் அது நம்மை சார்ந்ததாக இருக்கிறது. ஒருவேளை பல வருடங்களாக சில காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டு எனக்கு பதில் வரல அப்படின்னா அந்த விசுவாசத்தை நீங்கள் அதற்கு ஏற்ற வசனங்களை எடுத்து நாம் தியானிக்க வேண்டும், மெடிடேட் பண்ணணும். அது போக அது சம்பந்தமான வேத வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மிராக்கிள்ஸும், இந்த அற்புதங்களை நீங்கள் படிக்கும்போது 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 பார்த்தீங்கன்னா அதை உங்களோட மனது நம்ப ஆரம்பிக்கும், அது விசுவாசிக்க ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும். அன்றைக்கு செய்த அதே தேவன் இன்றைக்கு நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். அதே தேவன், அந்த மிராக்கிள் அன்றைக்கு நடந்துச்சு, செங்கடல் பிரிக்கப்பட்டுச்சு உங்களுக்கு, சில நேரம் கர்த்தர் வந்து செங்கடலை பிரித்து மனிதர்களை அனுப்புகிறாரு. பேதுருவை வந்து தண்ணீர் மேல் நடக்க செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்து கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு இப்பேற்பட்ட நம்ம பலவிதமான சூழ்நிலைகளே செய்யப்பட்ட அற்புதங்களை நாம் தியானிக்கும் பொழுது நமது வாழ்க்கையிலும் அப்பேற்பட்ட காரியம் வந்து நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு நடக்குங்க. அப்போ வந்து அந்த காரியங்கள் வரணும்னா வேதாகமத்தை நாம் மீண்டும் மீண்டும் அந்த வசனங்களை கேட்கும்போது நமக்கு வந்து இந்த விசுவாசம் வளரும். ஒரு ரெண்டு காரியங்களை நம்ம பார்ப்போம்னு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்தில் பார்க்குறவங்களுக்கு ஒன்றாம் வசனத்தை படிக்கிறேன். தீர்க்கதரிசினுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாய் இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக கொல்ல வந்தான் என்றார். பாருங்க, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுக்கு. கடன் பிரச்சனை பிள்ளைகளை அடிமைகளாக கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசியுடைய புத்திரர், நம்ம தீர்க்கதரிசியாக கூட இருக்கலாம், வேதாகமத்தை சார்ந்து வாழ்கிறா தீர்க்கதரிசியாக இருந்தால் கூட ஞானமாக செயல்படலை அப்படின்னா நாம் கடன்களுக்கு கடனுக்கு உட்பட்டு போகவும் நம்ம பிள்ளைகளை தவிக்க விட்ட வாய்ப்பும் உண்டு. அப்போ நம்ம இந்த பூலகத்தில் வாழும் பொழுது நாம் பொருளாதாரத்தை எப்படி கையாள வேண்டும், என்னென்ன காரியங்கள் நம் நம் பிள்ளைகளுக்கு செய்து வைக்க வேண்டும், நம் மனைவிக்கு என்னென்ன காரியங்கள் செய்து வைக்க வேண்டும், உங்களுக்கு கடன்கள் வாங்க, கடன் வாங்காதிருப்பாய் கடன் கொடுப்பாய் என்று கர்த்தருடைய ஆசீர்வாதமான வசனம் போட்டிருக்கு. அப்படி இருந்தும் அந்த வசனங்கள் எல்லாம் தெரிந்தும் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த தீர்க்கதரிசி வந்து என்ன செய்திருக்காரு, கடனோடு அந்த குடும்பத்தை விட்டு சென்றிருக்கிறார். அதன் மத்தியில் வந்து கடனை அடைக்க முடியாத சூழ்நிலையில் பிள்ளைகளை அடிமைகளாக எடுத்துக்கொள்ள அந்த கடன் கொடுத்தவர்கள் வந்திருக்காங்க. இதுதான் ஒரு சூழ்நிலை. அப்போ நாம் ஒரு முதல் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், நாம் வந்து பொருளாதாரத்தை கையாள்வது எப்படி, அதுக்கு ஐஸ்வர்ய சம்பாதிக்கிற பலனை தருகிற தேவனாக இருக்கிறோம். அப்போ நாம் வந்து சந்ததிகளுக்கு நாம் வந்து கடன்களை விட்டு செல்லக்கூடாது என்ற ஒரு காரியத்தை நாம் இதன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். அடுத்து வந்து பாருங்க, எலிசா அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உன் வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? எலிசா அவர் சொல்றாரு, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கறது போல கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? தேவாதி தேவன் உங்களை பார்த்து என்று கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டின் இடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியானுடைய வீட்டில் வேறு ஒன்றுமில்லை. ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஒரே ஒரு எண்ணெய் ஒரு இதில் வந்து ஒரு குடம் எண்ணெய் மட்டும் இருக்குது உங்களுக்கு. ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம்தான் இருக்குது, மிச்சம் ஒன்றும் இல்லை. அதை வச்சு கடனை தீர்ப்பதற்கு எந்த வழியும் இல்லாத ஒரு சூழ்நிலை. நாமும் சில நேரம் யோசித்து பார்க்குற கடன் கடன்கள் மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அந்த கடனை அடைத்து தீர்ப்பது எப்படின்னு தெரியல. இருக்கிறது கொஞ்சோண்டு பணம் தான் இருக்குது, அதை வைத்து இத்தேற்பட்ட லட்சமான பணத்தையோ கோடிக்கணக்கான பணத்தையோ எப்படி நாம் அடைப்பது என்று நமக்கு தெரியல. இருக்கிறது கொஞ்சோண்டு தான் இருக்குது, இதை வைத்து எப்படி எப்பேற்பட்ட இவ்வளவு பெரிய கோடிக்கணக்கான கடன்களையோ லட்சக்கணக்கான கடன்களை எப்படி அடைப்பது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இங்கே வந்து இந்த அப்பேற்பட்ட சூழ்நிலை ஒருவேளை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இங்கே கர்த்தர் என்ன செய்கிறான்னு பாருங்கள். அந்த அற்புதத்தை நாம் கவனிப்போம். க அற்புதம் எப்படி நடக்கிறது என்றதை காமிப்போம். இது ஒரு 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 ஆல்மோஸ்ட் முடிவுக்கு வந்த ஒரு ஒரு எண்ட் ஸ்டேஜ். ஒன்றும் இல்லை, ஒரு கூட எண்ணெய் மட்டும் மாத்திரம்தான் இருக்குது. அது அதன் மூலமாக அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பேற்பட்ட சூழ்நிலை கர்த்தரின் வார்த்தையின்படி சில காரியங்களை செய்யும் பொழுது இங்கே தீர்க்கதரிசி சொல்றார் உங்களுக்கு, ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியான வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றான். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லோரிடத்திலும் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அதை பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அப்ப நிறைய பாத்திரங்களை போய் வாங்க சொல்றார் உங்களுக்கு. என்ன வந்து கொஞ்சோண்டு இருக்கு, ஏய் வேற ஒன்றும் இல்லை, போய் பாத்திரத்தை வாங்கிட்டு வர சொல்றாரு உங்களுக்கு. இது கடனை அடைப்பதற்கான ஒரு சொல்யூஷன் மாதிரி அந்த நேரத்தில் தெரியாது உங்களுக்கு. அது பாருங்க, அவர் சூழ்நிலை பாருங்க, பிள்ளைகளை அடிமைகளாக கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்ன இருக்குன்னு கேட்குறாரு. நான் உனக்கு என்ன செய்ய வேணும்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாங்க, எனக்கு வந்து அந்த கடன் பிரச்சனையை சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு நீ போய் பக்கத்தில் வந்து நிறைய பாத்திரங்களை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி அந்த சூழ்நிலை நம்புவது? இதுதான் கண்களுக்கு தெரியாத ஒரு காரியம். ஆனால் முடிவு வந்து ஒரு வெற்றியான முடிவாக இருக்கு உங்களுக்கு. ஆலோசனைகள் பல இடத்துல வந்தாலும், வேதாகமத்தின் அடிப்படையில் வந்தாலும் சரி, வார்த்தையின் அடிப்படையில் நம்மளுக்கு வந்தாலும் சரி, யார் மூலமாக நம்மளுக்கு உதவி க கிடைத்தா கிடைக்க இருக்கிற சில சில காரியங்கள் நம்ம கண் கண்களுக்கு நமக்கு சொல்லப்பட்டாலும் அந்த காரியத்தை கேட்கும் பொழுது இது எப்படி சாத்தியமாகும்? இது பாருங்க, ஒரு குடம் என்ன இருக்குன்ற அவர் வந்து போய் எல்லார்ட்டையும் பாத்திரத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் இதை நம்புவதற்கு எந்த ஏதும் கிடையாது உங்களுக்கு. அதுதான் நம்ம கர்த்தர். He is supernatural God. He is supernatural. He can multiply things.
கண்களுக்கு தெரியாமல் சில காரியங்கள் நடக்கும் உங்களுக்கு. காண ஒரு க கல்யாணத்தில் வந்து பாருங்கள், திராட்சரசம் தீர்ந்து போயிடுது. அப்போ வந்து தண்ணியை தான் ஊற்றுறாரு. போய் மொண்டு கொண்டு அதை போய் பந்தி இல்லை போய் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து ஒரு கா அது ஒரு ஒரு டேஸ்டான ஒரு திராட்சரசமாக மாறுது உங்களுக்கு. அங்கே வந்து கலர் மாறிடுச்சு, டேஸ்ட் மாறிடுச்சு, ருசி வந்து பார்த்திங்கன்னா மு முதல்ல கொடுத்ததை காம் காட்டிலும் சிறப்பாக இருக்குது. அற்புதத்துக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. முந்தினவை பார்க்கணும், பிந்தினவை வந்து சிறப்பாக இருக்கும் நம்மளுடைய. அதுதான் நம்ம கர்த்தர். ஏதோ அன்னைக்கு வந்து அந்த காணவர் கல்யாணத்தில் அந்த பற்றாக்குறை மாத்திரம் கர்த்தர் தீர்க்கலை, இயேசு தீர்க்கலை. முதலாவது அற்புதத்தில் அதை வந்து ஒரு டேஸ்டாகவும் மிச்சம் எடுக்கக்கூடிய வாழ்க்கை தான் நம்முடைய கர்த்தராக இருப்பார் எப்பொழுதுமே. பார்த்தீங்கன்னா ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் பெருக்கிறாரு. பெருக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கிக்கிட்டே இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மிச்சம் பன்னெண்டு கூடை எடுக்கிறதா நம்முடைய தேவனாக இருக்கிறார். அது எப்படி அதை மல்டிப்ளை ஆச்சு அப்படின்னா, நம்ம கண்களுக்கு தெரியாத ஒரு காரியம், அது புரியாத ஒரு காரியம். ஆனால் அதுதான் விசுவாசம். கண்களுக்கு தெரியாத காரியத்தை அப்படி தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில காரியங்களை தேவனிடத்தில் கொடுத்து நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த ஐந்து மீன் ரெண்டு அப்பத்தை தேவனிடத்தில் கொடுத்து இயேசுவத்தில் கொடுக்குறாங்க, அது பெருக்க பெருக ஆரம்பிக்குது உங்களுக்கு. இங்கே ஒரு குடத்தை வந்து எடுத்து வைத்துட்டு போய் பக்கத்தில் போய் எல்லார்ட்டையும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய நிறைய பாத்திரங்களை வாங்கி கொண்டு வாங்கள். கர்த்தர் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நிறைய கொடுக்கிறவராக இருக்கிறார். நிறைய கொடுக்க உங்களுக்கு அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். நம்ம தான் வந்து சில லிமிட் பண்ணுவோம் அவரை. அவர் எவ்வளோ நாளும் வாங்கிட்டு வாங்குற மாதிரி தான் சொல்கிறாங்க. நிறைய பாத்திரத்தை வாங்கி கொண்டு வான்றாங்க. அன்றைக்கி ஒரு லட்சம் பாத்திரத்தை கொண்டு வந்தாலும் அந்த ஒரு லட்சத்தை பாத்திரத்தை நிரப்ப வல்லவராக தேவனாக இருக்கிறார். இல்லை ஒரு கோடி பாத்திரம் கொடுத்தாலும் ஒரு கோடி பாத்திரத்தை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். அப்போ he is a limitless God, we are limiting him. நம்ம வாழ்க்கைக்கு நாம் தான் அவருக்கு வந்து ஒரு லிமிட் போட்டு வச்சுருக்கோம். இந்த லிமிட் போதும், இவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து நம்பாமல் அவ்வளோ இது இவ்வளவு கிடைக்குமா நம்மளுக்கு, தேவனிடத்தில் இதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாமா, இவ்வளவு தருவாரா, எனக்கு தேவை இவ்வளோ தானே, அந்த ரெண்டு பேரோட கடன் மாத்திரம் தானே, அதை மட்டும் எனக்கு அடைத்து கொடுத்தால் போதும், நான் எப்படியாவது வாழ்ந்து படைச்சுக்கொள்வேன். நம்முடைய தேவன் அப்பேற்பட்டவர் அல்ல. Is El Shaddai, அவர் போதுமானவருக்கும் அதிகமானவர், மிச்சம் எடுக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொண்டு போய் பிரிங் லார்ஜ் நம்பர்ஸ், நிறைய பாத்திரங்கள். ஸோ அவர்கிட்ட கேட்கும் பொழுது நிறைய பாத்திரங்கள் வைத்து கொண்டு கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எனக்கு ஒரு சின்னதாக போதும், no, is a God of abundance.
அபண்டன்ட்டாக he want to bless you. நீங்கள் இருக்கிறத பார்க்காதீங்க, இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க. அங்கே வந்து ஒரு குடம் என்னதான் இருக்குது அதை அன்றைக்கி பார்த்துருந்தாங்க, அதை மட்டும் பார்த்துட்டு இன்னொரு ஒரு சின்ன குடத்தை கொண்டாந்துருந்தாங்க அப்படின்னா அது மாத்திரம்தான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பாத்திரங்களை கொண்டு வாங்கன்னு சொல்கிறாரு. போய் உன் த பிள்ளைகளுடைய கதவை பூட்டிக்கொண்டு இவர்கள் பாத்திரங்கள் அவரிடத்தில் கொடுக்க அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றான். அதற்கு அவன், வேற பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. அப்ப நம்ம தான் வந்து இன்னும் எத்தனையோ நூற்றுக்கணக்கான பாத்திரமோ லட்சக்கணக்கான பாத்திரமோ அன்னைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தா அவ்வளவு பாத்திரமும் நிறைந்து இருக்கும். இதுதான் வந்து நம்மளோட நம்ம நம்ம லிமிட் பண்ணுறவங்களுக்கு. வேற பாத்திரம் இல்லை சொல்கிற வரைக்கும், இல்லை என்று சொல்கிற வரைக்கும் அந்த பாத்திரம் வந்து அந்த எண்ணெய் வந்து நிரம்பிக்கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை. ஒருவேளை நீங்கள் பொருளாதாரத்திலேயோ அல்லாட்டி இன்னும் வாழ்க்கையில் இன்னும் என்னோடய பிஸ்னஸை வந்து செழிக்க வேண்டும், இன்னும் என் பிஸ்னஸ் உயர வேண்டும் நினச்சிங்கன்னா உங்களுடைய நினைப்பு, நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, உங்கள் உங்களுடைய சம்பளம் உயர்வு, உங்களுடைய இன்கம் இன்னும் பெருகணும் அப்படின்னா நீங்கள் வாங்குகிற அந்த சம்பளத்தை மாத்திரம் வைத்து நீங்கள் கணக்கு போடக்கூடாது. Not the pay check to pay check. இந்த மாதம் இந்த செக்கு இந்த இவ்வளோ பே எனக்கு சம்பளம் வரும், அடுத்த மாதம் இவ்வளோ சம்பளம் வரும், அதை வைத்து மாத்திரம் கணக்கு போடுவது கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. கர்த்தர் இஸ் அப் அவருக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது உங்களுக்கு, உங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஆயிரம் வழிகள் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் என்ன வேணுமோ அதை மாத்திரம் சிந்தித்து அவர்கிட்ட கேளுங்க, மற்றவை அவர் பார்த்து கொள்வார். பாருங்க, பெருக்கம், பெருக்கத்தின் தேவன், கண்களுக்கு தெரியாமல் அதை பெருக்கக்கூடிய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அங்கே எண்ணெய் வந்து பெருகுது, பெருகிக்கொண்டே போகுது உங்களுக்கு. அவங்க இல்லைன்னு சொல்கிற வரைக்கும் பெருகுது, நீங்கள் போதும் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் கர்த்தர் உங்களை பெருக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் தெ தொழில் மென்மேலும் வளரும், ப்ரொமோஷன்ஸ்க்கு மேலே ப்ரொப்போ ப்ரொமோஷன் வரும், உங்களுடைய இன்கம் இன்கமுக்கு மேலே இன்கம் வரும், போதுமானவுக்கும் அதிகமாக கொடுக்கப்படும். அவன் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தான். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயில் விற்று உன் கடனை தீர்த்து மீதத்தை கொண்டு நீயும் உன் பிள்ளையும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். பாருங்க, எக்ஸஸ் போய் எல்லாத்தையும் விற்றுட்டு கடனை அடைச்சிருங்க, மிச்சத்தை வச்சு ஃப்யூச்சருக்கு தேவையான அந்த ஜீவனுக்கு தேவையான அவற்றையும் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்னும் ஃப்யூச்சருக்கு எவ்வளவு தேவையோ, ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் தேவைப்பட்டால் கூட கர்த்தர் அன்னைக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மிச்சத்தை ஃபுல்லாக உங்களுக்கே வைத்து அனுபவித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவைகளுக்கு பிற்காலத்துக்கு தேவையான காரியத்திற்கு அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தேவன் உங்களை பார்த்து சொல்லி அங்கே அன்னைக்கு வந்து செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். அதே தேவன் நேற்றும் என்றும் மாறாதவர் உங்களை பார்த்து அதே காரியத்தை சொல்கிறார் உங்களுக்கு.
ஒருவேளை கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கடனில் இருக்கேன், எப்படி மீள்வதுன்னா ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுப்பார். எப்படி தெரியலையே எனக்கு, நீங்கள் அவரை சார்ந்து வாழுங்கள். உங்கள் விசுவாசத்தை அவர் மேலே வைங்க. அவர் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை தரேன்னு, அவர் தான் உங்கள் பலனை தரேன்றார். சுய பலனில் நீங்கள் செய்து முடிக்கவே முடியாது. அந்த கடனை அடைத்து முடிக்கவே முடியாது உங்களுக்கு. அவருடைய பலன், அது எத்தனை கோடியாக இருந்தாலும் சரி, எத்தனை லட்சமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு செய்து கொடுக்கும் உங்களுக்கு. இதுதான் தேவனுடைய வார்த்தை. உங்களுக்கு உங்களிடம் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் அதை வந்து அதை அதை செய்ய செய்வர்களாக இருக்கணும். இருக்கிறதை கொடுத்து அதை பெருக்கத்துக்கு உட்படுத்த வேண்டும். உங்களுக்கு இங்கே கொடுக்கப்படுகிறது அந்த அந்த எண்ணெயை நான் கொடுக்க மாட்டேன், இருக்கிறதே கொஞ்சம்தான், இதையும் நான் வந்து கொடுக்க மாட்டேன், எனக்கு இல்லை. அதை ஒரு வேளை பதுக்கி வைத்துட்டு எலிசாட்டை வந்து இல்லை என்ற எதுவுமே இல்லைன்னு கூட சொல்லியிருந்தானா இந்த பெருக்கம் நடந்திருக்காது உங்களுக்கு. கர்த்தருக்கு தெரியும் உங்கள்ட்ட என்ன இருக்குது என்ன இல்லைன்னு சொல்லி. அதை பெருக்க வல்லவராக இருக்கிறார் தேவன். அந்த பெருக்கத்துக்கு உட்படுத்த வேண்டும் உங்களுக்கு. அன்னைக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் I have கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, ஒரு குடம் எண்ணெய் இருக்குது என்று சொன்னது போல் உங்கள்கிட்டையும் சில காரியங்கள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதன் மூலமாக கர்த்தர் அதிலிருந்து உங்களை பெருக்க வல்லவராக இருக்கிறார். ஏதாட்டும் ஒரு காரியம் உங்களுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறோம், அதை வைத்து நீங்கள் இந்த பெருக்கத்துக்குள்ளே போகலாம். உங்கள் தொழிலில் ஏதாட்டும் ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கும், அதுலேருந்து you start working. அதுலேருந்து அப்படியே ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அதை அதை வந்து பெருக்கு அதை பெருக்கத்துக்கு தேவனத்தில் கொடுங்க, அது வந்து பெருகும் உங்களுக்கு. எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும், அன்றைக்கி எவ்வளவு கடன் இருந்துச்சுன்னு அதில் போடலை உங்களுக்கு. எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அவ்வளோ பாத்திரங்களும் நிரம்பி வழிந்து அதன் மூலமாக இந்த அற்புதத்தை அவங்க பார்த்துருப்பாங்க உங்களுக்கு. இதுதான் தேவனுடைய வார்த்தை நமக்கு வந்து அதன் மூலமாக விசுவாசத்தை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்குது உங்களுக்கு. இன்னொரு ஒரு காரியத்தை பார்ப்போம் உங்களுக்கு. அதாவது ஒரு ஒருவேளை சுகவீனமாக இருந்தீங்கன்னா என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவிடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவரிடத்தில் சென்று தாவீதின் குமாரரே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டுக்கு வந்த பின் அந்த குடில் குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கல என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நாம் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்று என்றார்கள். இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா? அதே காரியத்தை தான் தேவன் உங்களை பார்த்து கேட்கிறார். உங்களுக்கு சுகத்தை கொடுக்க வல்லவர் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இயேசுவால் முடியும் நினைக்கிறீங்களா? இந்த தேவனால் முடியும் நினைக்கிறீங்களா? அப்படி முடியும் நினைச்சீங்கன்னா அது விசுவாசிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. உங்களுக்கு கடனாக இருந்தாலும் சரி, ஒருவேளை ஆரோக்கிய குறைவாக இருந்தாலும் சரி, சமாதானத்தை, இந்த சமாதான பிரச்சனையை கர்த்தர் வந்து மீ எனக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆம் என்று சொல்லுங்க. அப்பொழுது அவருடைய கண்கள் அவரை தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக்கடுவது என்றார்.
அதற்கு அவர்கள், நாம் ஆம் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்கள் அவரை தொட்டு, அவர் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகிறது என்றார். உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். உங்களுக்கு அப்போ விசுவாசத்தின் மூலம் அவரால், நம்முடைய இயேசுவால் என்னுடைய சுகத்துக்கு சுகத்துக்கு அவரே பலனா பதிலாக இருக்கிறார். என்னுடைய ஆரோக்கியத்தை அவர் கொண்டு வருவார். என்னுடைய நோய்களை இருந்து விடுதலை கொடுப்பார். எனக்கு கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார். எனக்கு சமாதான குறைவிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது நமக்கு அது காரியம் வந்து சேரும் உங்களுக்கு. ஸோ இதுதான் கர்த்தரை நோக்கி பார்த்து விசுவாசித்து இந்த மாதிரி ஒவ்வொரு காரியங்களாக நம்ம படிக்கும் பொழுது படிக்கும் பொழுது வேதாகமத்தில் படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா விசுவாசம் வளர்ந்து வார்த்தையின் மூலமாக தான் விசுவாசத்தை வளர்த்து கொள்ள முடியும். ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, மனதிற்கும் உள்ளவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவருடைய இரத்தத்தின் மூலமாக உம்மிடத்தில் வருகிறோம் கர்த்தாவே. கர்த்தாவே, விசுவாசத்தின் மூலமாக எங்கள் நோயிலிருந்து நீ விடுதலை கொடுத்திருக்கா நன்றி. அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அது கேன்சராக இருந்தாலும் அதை கர்த்தர் அதிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர் என்று நீங்கள் விசுவாசித்தால் உங்களுக்கு சுகம் கிடைக்கும். உங்களுக்கு ஒருவேளை ஒரு ஹார்ட் அட்டாக்காக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பெரும் வியாதியாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுதலை கொடுக்க என் தேவனால் கூடும் என்று நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் சரி, எத்தனை கோடி கடன் இருந்தாலும் சரி, அந்த கோ அந்த கடனை கட்டி தீர்க்க கர்த்தர் எனக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்கிறார் என்று அவரால் கொடுக்க முடியும் என்று விசுவாசித்தீங்கன்னா போதும், கர்த்தர் உங்களை அதிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். சமாதானம் இல்லை, பிரிவாக இருக்கிறேன், உயர்வு இல்லை வாழ்க்கையில், குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை, இந்த குடும்ப பிரச்சனையை அவரால் தீர்த்து வைக்க முடியும் என்று நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா, ஒருவேளை ஆம் என்று நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த காரியம் நீங்கள் விசுவாசத்தின் மூலமாக நீங்கள் எதை விசுவாசிக்கிறீங்களோ அதே போல் அது உங்கள் கண்களுக்கு முன்பாக வந்து சேரும். இப்பொழுதே அது சேரும். சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, கர்த்தாவே, இப்பொழுதே அந்த சுகத்தை நீ கொடுத்ததற்காக நன்றி. அந்த கடன் பிரச்சனை முடிந்ததற்காக நன்றி கர்த்தாவே. அந்த சமாதானத்திற்காக நன்றி. அந்த குடும்பத்தில் உள்ள சமாதானத்திற்காக நன்றி. இந்த பிரிந்த உறவுகள் சேர்ந்திருக்காக நன்றி. உயர்ந்த காரியங்களுக்காக நன்றி. வராத கடன்கள், வராத பணங்கள் எல்லாவற்றும் வந்து தீர்ந்ததற்காக நன்றி. எல்லாவற்றையும் இடத்துல கொடுக்கிறேன் கர்த்தாலே. விசுவாசிக்கிறேன் கர்த்தாலே, உம்மா கர்த்தாவே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாவற்றையும் நேர்த்தியாக நீ செய்து கொடுத்திருக்க நன்றி, நன்றி. ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.